பாருங்க நண்டு
வீடியோ எடுத்தேன் பாய்.
அங்கே பாருங்க உள்ளே இருக்கு.
இருப்பா போயிட்டோம்.
இங்கே பாருங்க வருது வெளியே.
ஓடிடும் ஓடிடும்.
நண்டு பிடிச்சாச்சு. வா வா, அட அட, இங்கே பாருங்க சின்னோண்டு நண்டு.
சின்ன நண்டு.
ஆனால் இது ரசம் வச்சா நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்டு. கிச்சி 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 ஓடிப்போ. அதை கட்டி இதை ஓடும். வீடியோ கட்டி கீழே கட்டி அப்படியே வீடியோ ஏற்றணும், கீழே ஏற்றணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு ஓட போகிறேன். இங்கே பாருங்க, ஓடி போச்சு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நண்டு பிடிக்கலாம். எப்படி நண்டு பிடிக்கணும்னு சொல்லி தரணுமா? வாங்க. சரிங்களாட்டு இது பேர் ஓலத்தாள் இருக்குது பாருங்க. இது உள்ள கன்ஃபார்ம் நண்டு இருக்கும்.
கன்ஃபார்ம் சின்ன நண்டு தான் இருக்கும். சின்ன வலையில சின்ன நண்டு தான் இருக்கும்.
குச்சி இப்போதைக்கு நம்மக்கிட்ட இல்லை காரண காரணத்தினால எங்கடா காணா இல்லை, நண்டு இல்லை, இல்லை ஓடி போச்சு.